ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம பாபா தமது பக்தர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் ஐயங்களையும் வினோதமான முறையிலையும் வியப்பளிக்கும் வகையிலையும் தீர்த்து வைப்பார் என்று சத்சரிதத்திலையும் நிறைய கதைகளிலும் கேட்டிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புத அதிசயத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த சகோதரி கோபுரம் டிவியில் ஒளிபரப்பாகும் துணி பூஜையை தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. வியாழக்கிழமை தோறும் ஞானசாய் பாபா ஆலயத்தில் நடைபெறும் துணி பூஜை வந்து கோபுரம் டிவியில் ஒளிபரப்பாகுது. அதை இவங்க பார்த்துட்டே இருக்காங்க. ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் பாபாவுக்கு பூஜை முடிச்சிட்டு ஆரத்தி காட்டும் வகையில் சாமி கிட்ட இருந்து ஒரு பூ வந்து கண்டிப்பாக கீழே விழுந்து ஆசீர்வாதம் மாதிரி விழும். இதை பார்க்கும்போதெல்லாம் கரெக்டாக எப்படி பூ விழுதுன்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் பூ வந்து அந்த பூஜை செய்யும்போது விழும். அப்படி இல்லைன்னா துவாரகமாயில் இருக்கிற பாபாவுக்கு பூஜை செய்யும் போதும் பூ கீழே விழுந்தும். பூ விழுங்கிறது விழுவதுங்கிறது ஒரு நல்ல விஷயம், நல்ல சகுனமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது அல்லவா? அதாவது நமது விருப்பங்களும் என்ன வேண்டுதலுக்காக நம்ம கோவிலுக்கு போகிறோமோ அந்த வேண்டுதல் வந்து நடைபெறும், நல்ல நேரம் தொடங்குது அப்படிங்கிறது தான் வந்து பூ விழறதை வந்து நம்ம ஒரு அறிகுறியாக எடுத்துக்கிறோம். அப்படி இருக்கும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கும் கோவிலுக்கு போனால் பாபா இது வரைக்கும் பூ கொடுத்துருக்காரா அப்படின்னு யோசித்து பார்க்குறாங்க. ஒரே ஒரு முறை தான் இவங்க மயிலாப்பூர் சாய்பாபா கோயிலுக்கு போயிருக்காங்க. முதல் முறை போகும்போதே பாபா கிட்ட விழுந்து வணங்கும் போது பாபா தலையிலிருந்து ஒரு பூச்சரம் வந்து இவங்க மேலே விழுந்திருக்கு. இவங்களுக்கு அப்போது வந்து பாபாவை பற்றி அதிகம் தெரியாது. அப்புறம் அந்த கோவிலோட நடைமுறைகள்லையும் தெரியாததுனால இவங்க அந்த பூ மாலையை எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு இவங்க ஏஞ்சி வந்துடுறாங்க. ஆனாலும் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், பாபா வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஆனாலும் மாலையாக விழுந்துச்சே அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. அதாவது மாலை விழுறதுக்கு என்ன அர்த்தம், பூ விழுந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனாலும் எல்லாமே நல்லதுதான் அப்படின்னு நினச்சிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாபா கோவிலிருந்து பூ விழுந்த மாதிரி எதுவும் நடந்ததில்லை அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாங்க. ஒவ்வொரு முறையும் துணி பூஜையை பார்க்கும்போது இந்த கேள்வி அவங்க மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி கரெக்டாக அந்த ஆரத்தி கற்பூர ஆரத்தி காமிக்கும்போது விழுது பூ அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. இந்த கேள்வி மட்டும் மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சில நாட்கள் கழித்து ஒரு கனவு வருது. இவங்க ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. பிள்ளையார்கிட்ட இருந்து ஒரு சில பூக்கள் வந்து பறந்து வந்து இவங்க மேலே விழுது. இவங்க அந்த பூக்களை வந்து பிடிச்சு எடுத்துக்கிறாங்க. தொடர்ந்து இன்னும் ரெண்டு மூணு பூக்களும் இவங்க மேலே வந்து விழுது. எல்லா பூக்களையுமே இவங்க பிடிச்சிக்கிறாங்க.
காலையில் எழுந்திரிச்சு அதை நினச்சி பார்க்கும்போது, ஓகே, நமக்கு வந்து கடவுளோட ஆசீர்வாதம் இன்னைக்கு காலையில் க கனவு மூலமாக கிடச்சிருக்கு அப்படின்னு இவங்க சந்தோஷப்படுறாங்க. அது ஒரு விஷயமா ரொம்ப எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. அடுத்து ஒரு சில நாட்கள் கழித்து இவங்க ஒரு சிவன் கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு சிவனுக்கு. அந்த பூவை வைக்கும்போது ஏற்கனவே வந்து அங்கே மல்லி, முல்லை, சாமந்தி, ரோஜான்னு பல்வேறு மாலைகள்லாம் கட்டி போட்டிருக்காங்க. அதிலிருந்து வந்து ஒரு பூச்சரம் வந்து கீழே விழுந்துருது. இவங்க சிவனை திரும்பி பார்த்துட்டு நிறைய பூக்கள் இருக்கிறதுனால கீழே விழுது, வெயிட்டு தாங்கலை போல் இருக்குன்னு நினச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறாங்க. அடுத்து ஒரு சில வாரங்கள் கழித்து அதே கோவிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போகிறாங்க. இந்த முறை என்னென்னா அம்பாள் கிட்ட போய் வணங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு அம்மா வந்து முல்லைப்பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வைக்கும்போது அந்த பூ வந்து அவங்க சாமி கிட்ட நிற்காம அதுவும் கீழே விழுந்துருது. பூஜாரி வந்து அதை சரி பண்ணி திரும்ப எடுத்து வச்சிடுறாரு. இவங்க வந்து அதையும் பெருசாக எடுத்துக்கல, வந்துடுறாங்க. வந்துட்டு அன்னைக்கு இரண்டு நாயன்மார்களோட நட்சத்திர தினம், அதனால நாயன்மார்களுக்கான குரு பூஜை நடக்குது. அந்த இடத்துக்கு போகிறாங்க. இவங்க கையில் வந்து கொஞ்சம் செண்பகப்பூ வச்சுருக்காங்க. அந்த பூக்களை வந்து பூசாரி கிட்ட கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ரெண்டு நாயன்மார்களுக்கும் ஒவ்வொரு பூ வச்சுட்டு மீதி பூவையும் பக்கத்தில் திரும்பி மற்ற இருக்கு மற்ற வரிசையாக இருக்கிற சாமிக்கெல்லாம் வைக்கிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த நாயன்மார்களில் ஒருத்தருக்கு போட்டிருந்த பூ மாலையே, சாமந்தி பூ மாலையே அப்படியே கலண்டி கீழே அப்படியே இறங்கிடுது. வச்சிட்டு வந்த பூஜாரி வந்து மாலையை காணுமேன்னு அவரே திகைக்கிறாரு. கீழே என்னென்னா அந்த மாலை இறங்கியிருக்கு. அவர் எடுத்து திரும்பவும் அந்த மாலையை போட்டு சாமிக்கு சரி செஞ்சுட்டு மற்றபடி எல்லா பூஜைகளையும் தொடர்ந்து போகிறாரு. இப்போ தான் இவங்களுக்கு தோணுது, ஓ, ஒரு வேளை இது வந்து நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்தில் நடைபெறுற துணி பூஜையும் பூ விழறதையும் பார்க்குறோம்ல, நம்ம மனசில் எழுந்த சந்தேகமும் ஆச்சரியமும் தான் இப்படி ஒரு லீலையை நமக்கு நடத்தி தந்திருக்காரோ பாபா. இது வந்து சிவன் கிட்டையும் நடத்தி கொடுத்துருக்காரு, அம்பாள் கிட்டையும் நடத்தி கொடுத்துருக்காரு, நாயன்மார்கள் கிட்டையும் நடத்தி கொடுத்துருக்காரு. ஓகே, பாபா வந்து இந்த முறையில் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இவங்க சந்தோஷப்படுறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பாபா கிட்ட வைக்கப்பட்ட கேள்விகளுக்கு மிக சீக்கிரத்திலேயே இவங்களுக்கு ஒரு விடை கொடுத்துருக்காரு பாபாங்கிறத நினச்சி சந்தோஷப்படுறாங்க. ஜெய் சாய்ராம்.